அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த உடல் என்னோடதில்லை, இது என் தாய் தகப்பன் கொடுத்தது. இந்த உயிர் என்னோடதில்லை, இது இறைவன் கொடுத்தது. இந்த பூமி என்னோடதில்லை, இது இறைவன் படைச்சது. என்னுடைய தேவைகள் ஆசாபாசங்களால் என்னோடதில்லை, இது இயற்கையான பிரபஞ்சம் கொடுத்தது. இப்படி எல்லாத்தையுமே தொடர்ந்து யோசிக்கும் போது எதுவுமே உன்னதில்லைன்ற ஒரு முடிவு வருதுன்னும் போது இது இல்லை நான்ன்றது யார் ஐயா?
நீயே உனதில்லை,
ஐயா
நீயே உனது இல்லைப்பா. நீ உன் பொருளா நீ நீ செய்துக்கின உன்ன யாரோ செய்து வச்சாங்க, அதில் போய் பூந்து ஒன்று கொடுத்தனம் பண்ணிங்கிற நீ நீயே உந்து இல்லை.
இல்லை இல்லையா. ஆமாய்யா. இல்லை.
அப்புறம் இங்கே எது உந்துக்குது? உந்துன்னா நீ எத்துன்னு போகணும்ல போகும்போது.
ஆமாய்யா.
எவனாவது உலகத்தில் எத்துன்னு போன உண்டா?
ஒரு துளி கூட எடுத்துட்டு போனதில்லை.
அப்புறம் எத்து போகாத எது உண்டு? இறைவனுடைய படைப்பு எல்லாமே நீ வாழ்ந்துட்டு போகணும்.
அவ்வளோதான்
உலகம்ன்றது எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு டூரிஸ்ட் சென்டர்.
ஐயா.
இப்போ நீ ஒரு ஊருக்கு டூர் போகிற, அந்த ஊரெல்லாம் சுற்றி பார்க்குற, உன் கையில் எவ்வளோ வசதிக்குதோ அவ்வளோ நாள் அங்கே தங்கி வ சுற்றி பார்ப்ப.
ஆமாய்யா. ஆமாய்யா. உண்மை.
வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ முடியும்.
கண்டிப்பாக
இது வசதி இல்லை குறைஞ்சி போச்சுன்னா அங்கேருந்து கிளம்பிடுவேன், ஊருக்கு கிளம்பிடுவேன்.
உண்மை.
அப்போது டூரிஸ்ட் சென்டர் மாதிரி இந்த பூமி.
இந்த பூமி
இங்கே வந்து நம்ம டூர் வந்திருக்கிறோம், இங்கே எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறோம்.
ஐயா.
கையில் காசு இருக்கிற வரைக்கும் இங்கே வாழறோம். ஒருத்தன் அஞ்சு வயசுலேயே வாழ்ந்துட்டு முடிச்சிடுறான், ஒருத்தன் பத்து வயசில் போகிறான், ஒருத்தன் ஐம்பது வயசில் போகிறான், ஒருத்தன் நூறு வயசில் போகிறான்.
ஐயா. உண்மை.
அப்போது அவன் அவன் வசதிக்கு ஏற்ற மாதிரி இங்கே வாழறான். வசதின்றது மூச்சு, அந்த மூச்சுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வாழறான்.
மூச்சு.
வாழ்ந்துட்டு அவன் டூரிஸ்ட் சென்டர்லேருந்து வெளியே ஊருக்கு போயிடுறான்.
ஐயா.
இந்த மாதிரி வர்ணம் போகணுமே தவிர நீ எதையுமே தொட முடியாது. உந்து இங்கே எதுவுமே இல்லை. உன்னால் ஒரு கை இவ்வளோ விஞ்ஞானம் இவ்வளோ முன்னேறி இருக்குது, உலகத்தையே அழிக்கக்கூடிய விஞ்ஞானங்குது.
ஆமாய்யா. உண்மை.
ஆனால் உலகத்தை ஆக்கக்கூடிய விஞ்ஞானங்குதா இல்லையே.
ஒரு சிறு பொருளை கூட ஆக்க முடியாது. உண்மை.
ஒரே ஒரு பொடி மண்ணை செய்ய முடியுமா எந்த விஞ்ஞானமாவது?
முடியாது.
ஒரே ஒரு கிளாஸ் தண்ணியை செய்ய முடியுமா எந்த விஞ்ஞானமாவது?
முடியாது.
இறைவன் இறைவன் சும்மானா இறைவன் ஏமாத்தின்னுக்கிறாங்களே, இறைவன்றவன் இயற்கை தான் இறைவன். மீதி எல்லாம் மகான்கள் வரலாம், மனுஷன்கள் வரலாம்.
ஐயா.
கடவுள் பரப்பு இறப்பு இருந்துக்கிறோம் கடவுளே கிடையாது.
ஐயா.
அப்போது இறப்பு பிறப்பு இல்லாதது படைச்சது இது.
ஐயா.
இது படைச்சதை எவனாலையும் செய்ய முடியாது. அதனால தான் சொல்கிறது, வேதம்ன்றது எதுவுமே வேதம் கிடையாது. மனுஷன் எதுந்தெல்லாம் வேதம் கிடையாது. அது அது ஒரு ஒரு காலகட்டத்தில் அழிஞ்சு போயிடும்.
ஐயா.
எல்லா வேதங்களும் அழியும். ஆனால் இறைவன் படைத்த வேதம் அழியே அழியாது. பூமி அழிக்க முடியுமா யாராலேயாவது?
முடியாது.
சூரியன் அழிக்க முடியுமா?
முடியாது.
சந்திரன் அழிக்க முடியுமா? வெள்ளி அழிக்க முடியுமா? இது இறைவனுடைய நாலு வேதங்கள். பூமி, சந்திரன், சூரியன், வெள்ளி. இந்த நாலு வேதங்கள். இந்த நாலு தான் இருக்குது, மீதி ஒம்பது ஆச்சே. நான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு தான் நீ பார்க்க முடியும். ஒம்பது இருந்தாலும் கூட மீதி தெரியாது.
பார்வைக்கு தெரியும்.
அப்போது இறைவன் படைத்தது இந்த நாலு வேதம். இது எந்த மகானா எந்த காலத்திலையும் எப்பவுமே அழியாதது இது.
ஐயா
ஆனால் மற்ற வேத நூல் என் கடவுள் உன் கடவுள் நின்றுக்கிறான் தெரியுமா? எவன் கடவுளுமே இங்கே கிடையாது, எல்லாம் பொய்.
போய்
மெய் வந்து சூரிய சந்திரன் வரலன்னு சொன்னால் உலகத்தில் எவன் கடவுளாவது இங்கே இருக்குமா?
கடவுள்னு சொல்கிறதுக்கு ஒருத்தனும் இருக்க மாட்டாங்க.
ஏ ஆகாரம்னு ஒன்று இல்லைன்னா இயற்கையில் இறைவன் படைக்கல, ஆகாரத்தை படைக்கலைன்னா எவன் கடவுளாவது இங்கே இருக்குமா?
ஒன்று இருக்காது, இருக்காது.
அப்போ மனிதனையும் உயிரினத்தையும் வாழப்ப நானூறு வருஷம் வாழது ஆமை.
ஆமாய்யா.
அந்த நானூறு வருஷம் ஆழ வாழற ஆமை எந்த கடவுளை கும்பிடுது?
அறிவுபூர்வமாக யோசிச்சா இது
காட்டில் விலங்குகள் வாழுது, ஒன்று அடித்து ஒன்று சாப்பிட்டுன்னு இருக்குது, அது எந்த கடவுளை கும்பிடுது?
இது எல்லாத்துக்குமே உணவு தான் ஐயா சொன்ன மாதிரி ஆதாரமாக இருக்குன்னு ஐயா.
ஆனால் ஆகாரம்தான் உயிரினத்துக்கு கடவுள்.
கடவுள்.
ஆனால் இதில் மனிதன் தனிப்பட்ட, மற்ற உயிரினங்களில் மனிதனை சேர்க்க முடியாது.
ஐயா
மனிதனுக்கு தனி சிறப்பு உண்டு.
ஐயா
ஏன்னா எல்லா ஜீவராசியும் குனிஞ்சு நடக்கும், மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடப்பான். நிமிர்ந்து நடப்பான்னா இறைவனுடைய இயக்கம் நேரடியாக இருக்கிறது மனுஷங்கிட்ட.
ஐயா
அப்போ மனுஷனுக்கு மட்டும்தான் மனம் இருக்குது, மற்றதுக்கெல்லாம் ஜீவன் இருக்குது, உயிர் இருக்குது.
ஐயா ஜி ஜி
அது சாப்பிட்டு வாழுது, செத்து போகுது.
சரி
ஆனால் இவன் ஆறாயிரம் மனசுக்கிறதால உலகத்தை உற்பத்தி பண்ணுறான். பில்டிங் கட்டலாம், கோயில் கட்டலாம், பொண்டாட்டி கட்டலாம், புள்ள பெற்றுக்கலாம், அதுக்கு பேர் வைக்கலாம், அது ஸ்கூல் படிக்க வைக்கலாம். இந்த மாதிரி எண்ணங்கள் மனிதனுக்கு மட்டும்தான், மற்ற ஜீவராசி கிடையாது, இல்லையா?
கிடையாது. ஆமாம் ஐயா.
இதுக்கு காரணமானது சூரிய சந்திரன் கடவுள்.
ஆ
சரி, சூரிய சந்திரன் கடவுள் அங்கே பூமிக்கு, உனக்கு என்னடா கடவுள்னா இடது ந மூச்சையும் வலது மூச்சையும் தான் கடவுள் ஒன்று. இந்த ரெண்டு மூச்சு இல்லைன்னா எந்த கடவுளும் இங்கே உன்னை காப்பாற்ற மாட்டார், என்னை காப்பாற்ற மாட்டார்.
உண்மையா.
உன் கடவுள் என் கடவுள்னு ஒரு கடவுளே கிடையாது. உலகத்துக்கு ஒரு கடவுள் தான், அது ஒளியும் ஓசையுமா இருக்குது. அந்த ஒளியும் ஓசையுமா இருக்கிற கடவுள் வந்து உலகத்தையும் இயக்குறாரு, உன்னையும் இயக்குறாரு. நீ இயங்குற, உலகமும் இயங்குது.
ஐயா ஐயா
இரவு பகலுன்னு ஒன்று இல்லைன்னு சொன்னாக்கா கடவுளுக்கு வேலை இருக்குதா? உயிரினத்துக்கு வேலை இருக்குதா? வாழுமா?
முடியாது.
அப்போ இரவு பகலை எவ்வளோ கணிச்சு வச்சிருக்கிறான் இறைவன்.
பகலெல்லாம் நீ உழைக்கணும்டா, ராத்திரிலாம் நீ தூங்கணும்டான்னா. ஒரு பகலாக வச்சுருந்தா நீ செத்து போயிருப்ப, உலகமே ஒன்று இருந்திருக்காது. ஒரு இரவாக வச்சுருந்தாலும் உலகமே ஒன்று இருக்காது. அப்போது இறைவன் எவ்வளோ பெரிய பேரறிவாளனாக இருக்கிறான். அவனில் பாதி மனிதன்.
மனிதன்.
அப்படிப்பட்ட மனிதன் அந்த பேரறிவாளனை அடையணுன்றதுக்கு தான் இந்த வழிபாடெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து வச்சுக்கிறாங்க பெரியவங்க.
ஐயா.
ஆனால் நம்ம இதில் செய்யாமல் ஆசையில் தடுமாறி கடவுள்ன்றதே ஒன்று இல்லைன்னு சொல்லிக்கின்னு தன்னையும் ஏமாற்றிக்கின்னு ஊரையும் ஏமாற்றிக்கின்னு
உண்மை.
இல்லையா?
உண்மை.
கடவுளுன்னு ஒன்று இல்லை நம்மக்கிட்டன்னு சொன்னால் நம்ம இருக்க மாட்டோம் இந்த உலகத்தில், நடமாடவே முடியாது.
உண்மை.
படுக்கதான் மண்ணில் போட்டு போச்சிட வேண்டியதுதான் நம்மள. அப்போ கடவுள் நம்மளை இயக்குற வரைக்கும் தான் நம்மளுடைய இயக்கம்.
ஏன்
அதனால தான் சொல்லியிருப்பேன், இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு ஏங்குவது எதுவோ அதுவே கடவுள்றான்னு. இந்த மூச்சை நானா ஏற்கிறேன், அதுவே இயங்குது, என்னை இயக்குது, அதுவும் தன்னை தானே இயக்கிக்குது.
இல்லையா? ஏங்க? ஆமாம். ஏகே
அதுதான்டா கடவுள்னு சொன்னேன்
சிறப்பாக.
இல்லையா?
உண்மை.
அப்போது அப்படிப்பட்ட கடவுளை நீ அறியவனவ?
உண்மை.
நீ அறியாத உலகமெல்லாம் எனக்கு தெரியும்டானா உலகம் இருக்கு போ, நீ இருக்க மாட்டியாடா. முதல்ல உன்னை அறிடா, அப்புறம் உலகத்தை அறிடா. இதை ரொம்ப அழகாக சொன்னார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். டேய், மெட்ராஸ் சுற்றி பார்க்க வந்துட்ட நீ உலகத்துக்கு, முதல்ல உன் லக்கேஜ் எல்லாம் போகிறது ஒரு ரூம் எடுத்துக்கோ, அப்புறமா உலகத்தை சுற்றி பாரு. உலகத்தை சுற்றி பார்த்துட்டு ரூ த ராத்திரியில் தங்க போனால் ரூம் தெரியாது இருட்டில் அப்படின்னாரு. முதல்ல உன்னை தேடு, நீ யாருன்னு தெரிஞ்சுக்க, அப்புறம் உலகத்தை தேடுறான்னாரு. இப்படி எல்லா மகான்களும் எல்லா அறிவுரையும் இந்த இந்து மதத்தில் சொல்லாத அறிவுரை ஏதையா? இந்து மதத்தில் சொ இல்லாத வழிபாடே இல்லையே. உலகத்தில் கிறிஸ்துவம் வந்து எல்லா நாட்டிலையும் ஒவ்வொரு மதங்கள் இருந்தது, எல்லா நாட்டிலையும் ஒவ்வொரு வழிபாடுகள் இருந்தது. கிறிஸ்துவம் எந்தெந்த நாட்டை பிடிச்சான்னா அந்த நாட்டிலெல்லாம் ஒரு முஸ்லீம் கிறிஸ்துவ மதமாக மாறி போச்சு இல்லையா?
மாறிச்சு. உண்மை. உண்மை. உண்மை.
முஸ்லீம் வர்றதுக்கு முன்னே அந்தந்த நாட்டில் ஒவ்வொரு வழிபாடு இருந்தது. முஸ்லீம் எங்கெங்கே போனான்னா அந்த வழிபாடு அவன் ஆக்கிட்டான். ஆனால் இந்திய நாட்டையும் பிடிச்சான், முந்நூறு வருஷம் ஆண்டான். ஆனால் இந்திய நாட்டில் இந்து மதத்தை மாற்ற முடியல. காரணம் என்ன? வாழ்க்கையோடு பிணைஞ்சது இந்து மதம். இந்து மதம் மாதிரி ஒரு புனிதமான மதம் உலகத்தில் எந்த மதமும் கிடையாது. ஆயிரம் பேர் சொல்லுவான் இந்த மதம் உயர்ந்தது அந்த மதம் உயர்ந்ததுன்னு. அந்த மதம் உயர்ந்ததுன்னா எல்லா மதம் உயர்ந்ததுடா, எல்லா தாயும் சிறந்தவடா. உன் தாய் மட்டும் சிறந்தவ இல்லை, என் தாயும் சிறந்தவ தானே.
அவங்களுக்கு ஆமாம்
அந்த மனப்பக்குவம் இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்கும், மற்ற மதத்தில் இருக்காது.
இருக்க
ஏன்னா இந்து ஒரு கிறிஸ்துவ கோயிலுக்கும் போவான், இந்து ஒரு முஸ்லீம் கோயிலுக்கும் போவான்.
போவான் போவான்
எந்த கிறிஸ்துவனாவது இந்து கிறிஸ்து முஸ்லீமாவது இந்து கோயிலுக்கு வருவானா?
வரமாட்டான் வரமாட்டாங்க.
அப்போ எல்லா தாயும் ஒன்றா நினைக்கிறவன் இந்துக்கள். அந்த மனோபாவத்தை வளர்க்கறது இந்து மதம்.
அப்படிப்பட்ட மதத்தில் இல்லாத அற்புதங்கள் வேற எதுல இல்லை. அப்படி எல்லா மதத்திலும் ஒவ்வொரு மகான் தான் தோன்றினான். இப்போ முஸ்லீம் மதத்தில் பார்த்தா நபிகள் நாயகம் ஐந்தாம் நபியாக வந்தார் இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
ஜீசஸ் பார்த்தீங்கன்னா அப்புறமா வந்தார்.
ஆமாய்யா.
ஆனால் அவங்களோட ஞானிகள் வரல. அதுக்கப்புறம் இந்து மதத்தில் வருஷத்தில் ஒரு ஞானி வருவான்டா.
தெரிஞ்ச ஞானி, தெரியாத ஞானி
ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்ன பட்டினத்தார் மட்டும் உடலோட மறைஞ்சார் உலகத்தில். அந்த ஆயிரத்தி நூறு வருஷம் பார்த்து வள்ளலார் உடலோட மறைஞ்சார். இந்த அதிசயம் உலகத்தில் எவனுக்காவது எந்த மதத்திலேயாவது நடந்துக்குதா?
இல்லைங்க.
நடக்காது.
தெரியும்.
ஏன்னா இந்து மதத்தில் மட்டும்தான் கடவுளை அடையிறதுக்கு வழி வச்சுக்குது. மற்ற நா இதிலெல்லாம் மதத்தை அடையிறதுக்கு வழி வச்சுக்குது. அதனால் இந்து மதம் ஒரு புனிதமான மதம். அதை வந்து சீரான முறையில் இல்லாமல் பாழ் பண்ணுறாங்க. அதனால் இந்துக்களில் எந்த உந்துன்றது கிடையாது, எல்லாரும் ஒன்று.
ஒன்று
எல்லா நீ கடவுளுன்னு ஒரு பொருளை சொன்னீங்கன்னா நானும் அதை கடவுளுன்னு ஏற்றுப்பேன். ஆனால் மற்ற மதங்கள் அப்படி ஏற்றுக்க, நான் சொல்கிறது மட்டும்தான்டா கடவுளுன்னு. அப்படிப்பட்டவுடனே ஒன் சைடு வாதின்னு அர்த்தம்.
இங்கே வாதத்துக்கே இடம் கிடையாது.
ஆ.
அப்பா சொல்லிங்கிறாரு, கடவுள் அப்படின்ற ஒரு பொருள் தனியா இருக்கு, தெய்வம் அப்படின்ற ஒரு பொருள் தனியா இருக்கு.
ம் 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 ம்
இதனுடைய அர்த்தம் என்ன சாமி?
கடவுள் என்ற பொருள்,
ஒன்று இருக்கு, ஒன்று இருக்கு, அது எங்க இருக்கு, எப்படி இருக்கு?
தெய்வம்ன்ற ஒரு பொருள் ஒன்று இருக்கு. எப்படி இருக்கு? கடவுள்னா என்ன, தெய்வம்னா என்ன சாமி? நல்ல கேள்விகள் தான். தெய்வம்ன்றதுக்கு நமக்கு இப்போ ரூபத்தில் காட்டுறோம். இவர் முருகரு, இவர் சிவனு, இவர் பெருமாள். அப்போ ஒரு அடையாளம் இருக்கு, இது தெய்வம். கடவுள்னா என்ன சாமி? கடவுளும் தெய்வமா ஒண்ணுமானா நம்ம காட்சிக்கு வந்ததெல்லாம் தெய்வத்தோட வடிவம், தெய்வம் இல்லை. கடவுளோட வடிவம் கடவுள் இல்லை. நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த வடிவத்தில் வருவான். அப்போ என்ன நினைக்கிறோமோ அந்த வடிவத்தில் வருவானா, அவருக்குன்னு சுயமாக ஒரு வடிவம் இல்லை. அதுதான் உண்மை. ஒரு மண்ணை எந்த பாண்டமாக வேணா செய்யலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? மண்ணுக்குன்னு ஒரு வடிவம் இல்லாதனால அது எந்த வடிவத்தை வேணா எடுத்துக்குது. சரிதானே சாமி? அந்த மாதிரி இறைவனுக்கு வடிவம் இல்லாதனால அவன் எந்த வடிவத்தை வேணா எடுக்கிறான். அது மக்களுக்காக வழங்கப்பட்ட வடிவம், அதுக்கு பேர் தெய்வம். கடவுள்னா என்ன சாமி? அங்கெல்லாம் பார்த்த பாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உனக்குள்ள கடந்து, உனக்குள்ள நீ தேடு, எல்லாம் கடந்து நிற்கிறான் ஒருத்தன். அவனை எப்படி பார்க்கறது? இந்த அண்டாசரம் அண்ட சராசரம் எல்லாத்தையும் படைச்சிட்டு இதுக்கெல்லாம் அப்பாலுக்கு அப்பாலா ஒருத்தன் நிற்கிறானே, அவனை நான் எப்படி உணர முடியும்? முடியுமா? முடியாது. அப்போ அதை எப்படி தேடணும்னா, உனக்குள்ள நீ கடந்து கடந்து போனோம்னா கடவுளா இருக்கிறவன் எவனோ, தெய்வமா பார்த்த எவனோ அவன் உனக்கு காட்சியா வருவான். அப்போ கடவுள் யாருக்குன்னா யோகா பாதையில கேள்விகளோட திரியிறவங்களுக்கு கடவுள் உள்ள இருக்கிறான், அந்த வடிவம்லாம் இல்லை, தெய்வம் கோயில் இருக்குது குளத்துல இருக்குதுன்னா இந்த வடிவங்கள் தெய்வ வடிவங்கள். கடவுள் என்றவனுக்கு வடிவம் கிடையாது, தெய்வத்துக்கு வடிவம் உண்டு. அப்போ இருவினையா தெய்வம் இந்த உலகத்துல இருக்கு சாமி. அதுதான் ஐயா சொன்னாரு, கடவுள்ன்றது உண்மை, தெய்வம்ன்றது உண்மை. தெய்வம்னா பக்தியில வழிபடக்கூடிய அடையாளங்கள்.
ஆதாரம்.
கடவுள் என்னன்னா ஒரு யோகத்துல போய் கேள்விகள் கேட்டு தனக்குள்ள யார் உணர்றானோ அதே தெய்வம் இங்க கடவுளா நிற்கும். ஏனால் அவன் தன்னையும் கடந்து எல்லாம் கடந்து அவன் உள்ள இருக்கிற இறைவனை உணர்றான். அவனுக்கு கடவுள், மற்றவங்களுக்கெல்லாம் தெய்வம். அவங்க தேட வேண்டிய விஷயமே கிடையாது. ஆனால் இங்கே தேடி தேடி உணர வேண்டிய ஒரு பொருள். அப்போ அவன் பார்க்கறது கடவுளோட தன்மை. இதுதான் சமயம். இந்த ரெண்டு வடிவம் இருக்கு.
என்னுடைய மனச்சாட்சிக்கு ஆத்மாவுக்கு என்ன தெரியுதுன்னா, இங்க அமர்ந்திருக்கும் அனைவரும் வந்து தெய்வமாகவும் அப்பா எனக்கு வந்து கடவுளாகவும் இருக்கிறதாக என்னுடைய மனச்சாட்சிக்கு ஆத்மாவுக்கு தோன்றுது.
உண்மை உண்மைதான் சாமி.
அதனுடைய பொருள் என்ன சார்?
அவ்வளோ வந்து நம்ம டீப்பாக பாடங்களை சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கோம். வடிவம் உனக்குள்ள எனக்குள்ள இருக்கிறவன் எவனோ அவன் தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா வடிவத்திலையும் பொருந்தி போயிருக்கிறான். எள்ளுல என்ன மாதிரி இருக்கிறான், இந்த எள்ளுல என்ன இருக்குது, அந்த எள்ளுல என்ன இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? இருக்கக்கூடிய எல்லா எள்ளுலையும் என்ன இருக்கு. அப்போ படைக்கக்கூடிய எல்லாத்துலேயும் படைச்ச எல்லாத்துலேயும் அவனும் கலந்தே இருக்கிறான். அதை உணர்றதுக்கு தான் இந்த பாடம். உணரக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்குதுன்னா நாம் ஒரு நல்ல நிலையில பாடம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். அது சாட்சி. பாடம் நல்லா பண்ணுங்க, அதுக்கான பலனை அனுபவிப்பீங்க.
சாமி, என்னுடைய ஆத்மாவுக்கு மீண்டும் ஒரு பிறப்பு இருக்கு
ஆ
வச்சுக்கோங்க. அப்ப மீண்டும் கடவுள்கிட்ட ஃபர்ஸ்ட் வேண்டணுமா இந்த பாதையில வர்றதுக்கு, தெய்வத்துக்கிட்ட ஃபர்ஸ்ட் வேண்டணுமா?
ஆ. இப்போ இந்தியாவில் பிறந்துட்டோம், ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்துட்டோம். யாரை கும்பிடுவேன்? யாரை சாமி கும்பிடுவோம்?
இந்தியாவில் இருக்கிறவங்க
முருகரை கும்பிட்றோமோ, பிள்ளையாரை கும்பிட்றோமோ, அம்பாளை கும்பிட்றோமோ, இல்லை சிவனை கும்பிட்றோமோ? சரி, ஒரு கிறிஸ்துவனோட வீட்டில் பிறந்தா மேரியை கும்பிட்றோமோ இல்லை இயேசுவை கும்பிட்றோமோ தெரியாது. ஒரு முஸ்லீமோட வீட்டில் பிறந்தா
அவங்க தான் அவங்க அதை அந்த இதை கும்பிடுவாங்க.
அல்லாவை தான் கும்பிடணும், இல்லை நபிகள் நாயகர்கள் கும்பிடணும், இல்லை அந்த பாரம்பரியத்தில் யாருன்னா மகன்கள் வந்து அவங்கள கும்பிடணும். அப்போது இங்கே இந்த விதை எந்த குடும்பத்தில் வந்ததோ அந்த பாரம்பரியத்தை பிடிச்சிக்கின்னு அந்த அடையாளத்தை தான் கும்பிடுது. இறைவனை இது ஒரு நாளும் கும்பிடல. அப்போ நான் இந்த கூட்டை விட்டு வெளியே போனால் இங்கே காணக்கூடிய எந்த அடையாளத்தையும் அங்கே காண முடியாது. இங்கே வந்த பிறகு தான் அடையாளம்லாம். இங்கே வராமல் போனால் எல்லையற்ற இறைவன் எவனோ அவன் தான் என் கண்ணுக்கு தெரிவான். இங்கே காணக்கூடிய காட்சிகள், இங்கே காணக்கூடிய வடிவமாக இருக்கக்கூடிய எந்த இறைவனும் அங்கே வரமாட்டான்.
வந்து சாமி, தெய்வங்கள் வந்து நேரடியாக தோன்றிட்டாங்க, எனக்கு தெரியுறாங்க.
நேரடியா? ம்
இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் எனக்கு தெய்வம். அப்பா வந்து கடவுள், இப்போ வந்து கண்ணுக்கு தெரியாது இருக்கிறார்.
ஆ ம்
அவரை வந்து கடவுளை நான் போய் அறி பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் தெய்வத்தின்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுமா, கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுமா?
இவங்களாம் தெய்வம்னு ஒருத்தர் சொன்னார் இல்லை, அவர்கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஆ அது அதுதான் அதை தான் அதான் சார், அதே தான் சாமி நான் கேட்டேன்.
இல்லைன்னா எப்பயாவது பார்த்துருக்கணுமா?
ஏன்
இதே கூட்டம் தான் காலங்காலம் நம்ம உறவாடினே இருக்கிறோம். தெய்வம்னு கும்பிட்டுருக்கோமா? ஆத்ம வணக்கம்னு சொல்லியிருப்போமா? அப்போது இதையெல்லாம் உணர வச்சார்ல, அவர் தான் சாட்சாத் தெய்வம். அந்த கடவுளை நாம தான் கொண்டாடணும்.
முதல் பாடம் வாங்கி சாமி, நான் பக்தியில் வந்து ஆன்மீகத்தில் வந்து இந்த பாதையில் வந்தது கொஞ்ச நாள் தான். இதுக்கு முன்னே இருக்கும்போது நிறையா தெய்வங்களெல்லாம் வழிபடும் போது இது எதுவுமே கண் அது இதுக்கு முன்னே சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து என்னன்னா, இந்த பாடத்தை வாங்கிட்டு போய் நான் ரொம்ப எப்பயுமே இரண்டாவது மாடியில் நான் தனிப்பட்ட ரூமில் தான் நான் செய்வேன். யாருமே நான் நான் செய்கிற ரூமில் யாருமே அனுமதிக்க மாட்டேன். அப்படி செஞ்சிருக்கும் போது எப்பயுமே ஜோதி வடிவில் தானே வச்சுட்டு செய்வேங்க. அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது கதவை நான் எப்பவுமே ஓரமாக சாய்ச்சி விட்டு தான் செய்வேன். அப்போ வந்து திடீரென்று அந்த தீப ஒளி வந்து பார்த்தீங்கன்னா நான் உக்காந்துங்கிறதுக்கு மேலே எரிஞ்சிச்சு. அப்போ எரியும் போது என்ன நடந்துச்சுன்னா, என்னை வந்து ஒருத்தன் தாக்க வந்திருக்கிறான். அந்த இரண்டாவது மாடி ஏறி தாக்க வந்திருக்கிறான். அப்போ அந்த ஒளி வந்து பார்த்தீங்கன்னா என்னை எழுப்புது. எழுப்பி நான் எழுந்து அப்படியே பார்க்கும்போது அப்படியே அந்த என்னை தாக்க வந்தவன் அந்த டோரை லாக் பண்ணிவிட்டு இரண்டாவது மாடியில் இருபத்தி நாலு அடியிலேருந்து அப்படியே எகிரி குதிச்சு போறான். அதனுடைய பொருள் என்ன சாமி?
இறை சக்தி நம்மளை ஒரு வளையம் போட்டு காப்பாற்றிட்டு இருக்குது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட போய் கேட்டாங்களாம், சாமி உங்களுக்கு ஊர்பட்ட கடவுள் இருக்குது, ஊர்பட்ட கோயில் கட்டி வச்சுக்கிறீங்க, அதை நீங்கள் வீட்டுக்குள்ளே கும்பிட்டாங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் படம் வச்சு கும்பிட்றீங்க, வீட்டுக்குள்ளேயும் ஒரு நடுவாசல்னு ஒன்று இருக்குது, இதை வீட்டில் கும்பிட்டாங்கன்னா எதுக்காக கோயிலுக்கு போகிறீங்க? ஏன் அங்கே தான் சாமி இருக்குதா? அப்போது உங்கள் வீட்டில் சாமி இல்லையா? நீங்கள் மாட்டியிருக்கிற படத்தில் சாமி இல்லையா அப்படின்னு யாரை கேட்குறாங்க? ராமகிருஷ்ண பரமஹம்சரை ஒருத்தர் கேட்குறாரு. பாப்பா உட்கார் அப்படின்னு அவர் உட்கார வச்சு சொல்கிறாரு, மாடு இருக்கா? மாடு பார்த்துருக்கிறியா? பார்த்துக்கிறேன் சாமி. மாட்டுக்கு கொம்பு இருக்குது, கால் இருக்குது, வால் இருக்குது, உடம்பு ஃபுல்லாக இருக்குது. நீ பால் எங்கே கறப்ப? மாட்டுக்கு கொம்பு இருக்குதேன்னு கொம்புல கறப்பியா? இல்லை கால் இருக்குதேன்னு காலில் கறப்பியா? இல்லை பின்னாடி ஒரு வால் இருக்குதேன்னு வாழை பூச்சி கறப்பியா? என்ன சாமி இது அநியாயமாகுது, காம்பில் தான் கறக்க முடியும், இல்லைன்னா பால் எப்படி வரும்? ஏன் சாமி அந்த பால் தானே ரத்தமாக மாறுது. பால் ரத்தம் பாலாக மாறதுக்கு முன்னாடி ரத்தமாக இருக்குது, அந்த ரத்தம் மாட்டோட உடம்பு ஃபுல்லாக சுற்றுது. அப்போ எங்கே பூச்சி கறந்தா வரணும்ல பால், வரலையே, அது என்ன காம்பில் மட்டும் வருதுன்னா? அதை போல தான்ப்பா கோயிலும் இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான், ஆமாம் உண்மைதான். ஆனால் உனக்குன்னு மனம் ஈர்ப்போட ஒரு இடத்துல உணர முடியும்னா அதுதான் கோயில். அந்த இடத்துல அந்த சக்தி நீ வணங்கினா வரும். அதனால தான் விளக்கு ஏற்றி வச்சு பண்ண சொல்கிறோம். அப்போது நீங்கள் பண்ணக்கூடிய அந்த விளக்கு வெளிச்சத்தில் பண்ணக்கூடிய யார் சாட்சியாக இருக்கிறா? அந்த சர்வேஸ்வரனே சாட்சியாக இருக்கிறான். அப்போ நமக்கு ஒரு துன்பம் வருது, யார் காப்பாற்றி ஆகணும்? நீங்கள் உண்மையாக பாடம் பண்ணீங்கன்னா அந்த சர்வேஸ்வரன் உங்களை வந்து காப்பாற்றுறான், காப்பாற்றிக்கின்னு இருப்பான். அது அவனுடைய கடமை. அப்போது அதனால தான் எங்கே வேணா உட்காந்து பாடம் பண்ணலாமா, மொட்டை மாடியில் பண்ணாமா, அதெல்லாம் வேலை ஆகாது. மாட்டுக்கு எப்படி காம்பில் தான் பால் வருமோ, உங்களுக்குன்னு ஒரு இடத்துல உக்காருங்க. நீங்கள் உட்காந்து பாடம் பண்ண பண்ண அங்கே உங்களை அறியாமலே ஒரு வைப்ரேஷனு அந்த இடத்துல ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும். அது நாம் உணரலைனா கூட அது ஒரு நாள் நம்மளை காப்பாற்றும். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது. அதனால தான் ஒரு இடம் ஒரு நேரமாக உக்காந்து உக்காந்து பழக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே இதெல்லாம் சாட்சிகள்.